வணக்கம் நேயர்களே, நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து விஜயை வந்து ரொம்ப சாஃப்டா மயிலிறகால வர்ற மாதிரி டீல் பண்றாங்க. But at the same time வந்து டிஎம்கே வந்து விஜயோட இமேஜை வந்து மொத்தமா அழிக்கிறதுல கான்சியஸா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். என்னன்னா, சோசியல் மீடியால வந்து டிஎம்கேவோட ஃபாலோவர்ஸா இருக்கவங்க ஆர் IT wing வந்து வெறி கொண்டு விஜயோட இமேஜை காலி பண்றதுல கான்சியஸா இருக்காங்க. விஜய் வந்து எக்காரணத்தை கொண்டு ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா எமர்ஜ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல குறியா இருக்காங்க. அதை இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த
இல்லைங்க, அது ஆப்வியஸ்லி நடக்க தான் செய்யும். நீங்க இவர் மட்டும் இல்லை, இப்ப கமல்ஹாசன் வரும்பொழுது என்ன பண்ணாங்க? கமல்ஹாசன் வரும்பொழுது ஃபர்ஸ்ட் டிஎம்கே சொன்னது பிஜேபி பி டீம், இவர் பாஜகவோட பி டீமா வந்திருக்கான்னு சொல்லி சொன்னார். டிவி எல்லாம் உடைக்கும் அதான் சொல்லி சொன்னாங்க. பட் அல்டிமேட்லி எங்க போனார் அப்படிங்கிறது தெரியும். இந்த இடத்துல நீங்க சொல்ற மாதிரி ஒரு கவர்மெண்டா அவங்க வந்து தேவையில்லாம விஜய் மேல நீங்க இப்ப விஜய் ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. ஒண்ணு விஜயோ இல்ல புஸ்ஸி ஆனந்த் கைது பண்ணிருக்கலாம். கைது பண்ணா என்ன செய்தி வந்துட்டு இருக்கும்? புஸ்ஸி ஆனந்த் சிறைக்கு சென்ற இன்றோடு இருபது நாள் ஆகிவிட்டது, பத்தாம் நாள் ஆகிவிட்டது, இன்று அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா? இதுதான் டிபேட்டா இருந்திருக்கும்.
சாமி படத்துல விக்ரம் டீல் பண்ண மாதிரி டீல் பண்ணிட்டாங்க.
டீல் பண்ணிட்டா டீல் பண்ணா என்ன ஆயிடுச்சு? புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாய் இன்றோடு தலைமறைவாய் இன்று பதினோரு நாள் ஆகிவிட்டது.
தலைமறைவு தலைமறைவு.
புஸ்ஸி ஆனந்த் இன்று வெளியே வந்தார், விஜய் சந்தித்தார். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அடுத்ததாக வெளியே வருவாரா வரமாட்டாரா என்று தெரியாது. சோ இப்படி போயிடுச்சு. ஆனால் அதே நேரத்துல திமுக ஐடி விங்க இறங்கி திமுக ஐடி விங்க திமுக ஆதரவாளர்கள் இறங்கி வேலை தான் செய்யறாங்க. ஒட்டுமொத்தமாக விஜய்ங்கிற அந்த இமேஜை வந்து காலி பண்றதுக்கு எல்லா வேலைகளும் செய்யறாங்க. ஆனா இதற்கு காரணம் யாருன்னு நான் கேட்கிறேன். நீங்க அவங்க காலி பண்றாங்கன்னு தெரியுது, அரசியல்லாம் இப்படிதான் இருக்குங்கிற தெரியுது. அதை உடைத்து கொண்டு வர வேண்டிய விஜய் இன்னுமே என்ன செஞ்சுட்டு இருக்கார்? சிம்பிளா கேட்கறாங்க.
ஆக்சுவலி டிவிகேக்கு வந்து சோசியல் மீடியால பவர்ஃபுல்லான பசங்கள்லாம் இருக்கிறாங்க.
கரு
விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து அக்ரெசிவா இருக்காங்க.
நிச்சயமா இருக்காங்க.
ஆனா அவங்களுக்கு கைட் பண்ற கண்டென்ட் குடுக்கறதுக்கு ஆள் இல்ல.
நீங்க கண்ட் அதே எக்ஸாக்ட் பாயிண்ட் எக்ஸாக்ட் பாயிண்ட் சொன்னது. கண்டென்ட்டே நம்ம என்னங்க பண்ணுவான்?
அவங்க ஆள் இல்லாம சவுக்கு சங்கரோடது இன்னும் பலரோட யாரோ ஒருத்தவங்க சப்போர்ட்டா பேசினா அவங்க வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி
இங்க எல்லாமே அவங்க பாவம் உண்மையிலே அவங்க ஒரு டிராப்ல போய் டிராப்ல போய் டிராப்ல போய் சிக்கிக்கிறாங்க.
<laughs> பரிதாபமா ஃபீல் ஆச்சு.
இப்ப நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா, உடனே உங்க வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. நான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன் எடுத்து போட்டுருவாங்க. நான் அடுத்த நாள் வந்து ஒரு நியாயமான விமர்சனம் வைக்கும் போது உடனே கடிச்சு வைப்பாங்க. இதுதான் அவங்களோட வேலை. ஸோ அவங்களுக்கு என்ன கண்டென்ட் கொடுக்கறதுக்கோ இல்ல கைட் பண்றதுக்கோ சுத்தமா ஆட்கள் கிடையாது. எவ்வளவு நாளா வெறும் காத்த கம்பி வீசிட்டே இருப்பான். அவர் எழுதுறால
ஆக்சுவலி நீங்க முதல்ல சொன்ன பாயிண்ட் தான். இப்போ ட்விட்டர் ஸ்பேஸ்ல கூட ஒரு பொண்ணுலாம் வந்து கதறி அழுதுச்சு. நாங்களும் எவ்வளவு நாள் தாங்க முட்டு கொடுப்போம், ஒரு மாவட்ட செயலாளர் ஏன் இல்ல, அவங்களுக்கு இப்பதான் இளைஞர் அணின்னு ஒண்ணு வேணும், விளையாட்டு அணின்னு ஒண்ணு வேணும், இவங்கெல்லாம் எங்க இந்த பதவிகள்லாம் ஏன் ஃபில் பண்ணாம இருக்கு அப்படின்னு சொல்லி கதறினாங்க. ஓ, அரசியல் கட்சினா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சுது. ஆனா எப்படி இந்த கட்சி பதவிகளே நியமிக்காம அவங்க இவ்வளவு நாள் ஒப்பேத்துனாங்க? இல்ல அது நீங்க அந்த ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரே சுத்தமா கிடையாதா அதுல?
ரொம்ப நீங்க முதல்ல நான் பல நேரங்கள் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாக கட்சிக்குள்ள இருக்கும்போது சரி, கட்சிக்கு வெளியே வந்த பிறகு நான் அந்த கேள்வி கேட்டே இருக்கேன். ரொம்ப சிம்பிளான கேள்வி. இந்த கட்சியோட அமைப்பு செயலாளர் யார்? நீங்க திமுக அதிமுக நீங்க எந்த ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த ஆர்கனைசிங் செக்ரட்டரி அமைப்பு செயலாளர் போஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நான் பொதுச் செயலாளரோட முக்கியமானது நான் சொல்லுவேன். ஏன்னா ஒட்டுமொத்த மாவட்ட கட்டமைப்பு, ஒட்டுமொத்த கட்சியின் கட்டமைப்பு அவர் கீழே இயங்கும். மாவட்டத்திலிருந்து அடுத்தடுத்த நிலைகள், படி படிநிலைகள், ஆறு மாநிலத்திலிருந்து ஆறு நிலைகளும் அவரோட கண்ட்ரோல்ல இருக்கும். ஒரு மாவட்டத்தில் என்ன நடக்குது, ஒன்றியத்தில் என்ன நடக்குது, நகரத்தில் என்ன நடக்குது, கிளையில் என்ன நடக்குது, பேரூராட்சியில் என்ன நடக்குது, உள்ளாட்சியில் என்ன நடக்குதுன்னு எல்லா விஷயங்களும் தெரிந்து கொண்ட அமைப்பு செயலாளர் இருப்பார். ஆனால் இந்த கட்சிகள் அமைப்பு செயலாளர் என்ற ஒரு பொறுப்பை உருவாக்கவே இல்லை, உருவாக்க மாட்டார். ஏன்னா புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நான் தான் வச்சுக்கணும். நீ கேட்டீங்களா இளைஞரணி யார்? இளைஞரணி நான் தான், அவர் தான் புஸ்ஸி ஆனந்த் தான் இளைஞரணி. விளையாட்டணி அதுவும் புஸ்ஸி ஆனந்த் தான், மகளிர் அணி அதுவும் புஸ்ஸி ஆனந்த் தான், எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் தான். இங்க அதை கேள்வி கேட்டிருக்க வேண்டிய விஜய் என்ன பண்ணாரு? எனக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, எனக்கு நான் ரெண்டு பேரும் கூலிக்கு ஆள் வச்சிருக்கேன், அவன் பாக்குறான்னா பாத்துக்குவான். இவர் வந்து ஆனந்த் அண்ணன் தான் நான் ரொம்ப நம்பி இருக்கேன், அவர் தான் அந்த எம்எல்ஏ நான் சொல்லி ஏமாத்திருக்காரு, நான் அதை ஏமாந்துட்டு இருக்கேன்.
அவர் சினிமாவ கால் ஷீட்டில் டீல் பண்ற மாரியே மேனேஜர நம்பி எல்லாம் விட்ட மாரி.
அப்படிதான் அப்படிதாங்க பண்ணாரு. நான் தான் சொல்றேன், முதல்ல இருந்தே இந்த படத்துடைய நடிகர் நான். நடிகர்னா நான் ஹீரோ கூட கிடையாது. கெஸ்ட் ரோல் பண்ண சொன்னா கெஸ்ட் ரோல் பண்ணுவேன், ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொன்னா ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவேன், ஹீரோ பண்ண சொன்னா ஹீரோவும் பண்ணுவேன். இதுதான் என்னோட ரோல். அன்னைக்கு என்ன ரோல் கொடுத்தீங்கன்னா அந்த ரோலை நான் பண்ணிடுவேன். இந்த கட்சியோட இந்த படத்தோட டேரக்டர் நான் கிடையாது, இந்த படத்தோட இசையமைப்பாளர் நான் கிடையாது, இந்த படத்தோட ப்ரொடியூசர் நான் கிடையாது. ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன், அப்புறம் ஆதவ் அர்ஜுனா வந்துட்டாரு. இந்த கட்சியோட டேரக்டரா ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு. நீங்க வந்து மற்ற விஷயங்களை பார்த்து அசோசியேட்டா இருக்கிறதுக்கு புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு. அப்புறம் புதிய புதிய ஆட்கள் நாங்க போட்டுக்கிட்டோம். என்னோட ரோல் என்பது இதுதான் அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த கட்சி எப்படி உருப்படும்? இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். நம்ம கேள்வி கேட்கிறோம், இந்த கேள்வியை ஏன்னு நம்ம கட்சியில் அமைப்பு செயலர் இல்லைன்னு என்னைக்காவது விஜய் கேட்டிருக்காரா? இது அதுக்கு முதல்ல அமைப்பு செயலர் என்ன விஜய்க்கு தெரியும். நான் சொல்ற மாதிரி விஜய்க்கு அமைப்பு செயலரோட ரோல் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணும், பொதுச் செயலர் பொதுச் செயலர் ரோல் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணும்.
இல்ல ஒரு பெர்சனல் கொஸ்டின் பெர்சனல் கொஸ்டின் உங்களுக்கு வந்து நீங்க கட்சியில இருந்த டைம் விஜயோட நேரடியா உரையாட வாய்ப்பு கிடைச்சதா அவருக்கு?
இல்லைங்க, இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. அதெல்லாம் அவன் தான் சொல்றேன் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை மறந்து கூட செஞ்சிட மாட்டாங்க.
ம், ம்.
அந்த அந்த சுவர் வந்து புஸ்ஸி ஆனந்த்ங்கிற சுவர், ஜான் ஆரோக்கியசாமிங்கிற சுவர் யாரையுமே சந்திக்க விடாமல் செய்து விட்டது. இந்த கட்சி வந்து உண்மையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டிய அத்தனை அம்சங்களும் இருந்து விஜயின் சுயபுத்தி என்மையால், விஜய்க்கு வந்து சுயமாக சிந்தனை திறன் இல்லாத காரணத்தினால் இந்த கட்சி இன்று நாசமாக போயிட்டு இருக்கு. அவ்வளவுதான்.
ம். ஓகே. நீங்க
எந்த ஒரு, அதான் நான் முதலே சொன்னேன், எந்த ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறவங்க முதல்ல சுயபுத்தி இருக்கணும். சுயபுத்தியும் சுயமாக முடிவெடுக்கக்கூடிய திறனற்றவர்களும் அரசியலுக்கு தயவு செய்து வராதீர்கள் நான் சொல்லுவேன்.
ஓகே. நீங்க வந்து தவெகல இருந்து வெளிய வந்து அந்த கட்சி மேல சில விமர்சனத்த வைக்கும்போது, தவெக தொண்டர்கள்லாம் உங்கள வந்து திமுக கைக்கூலி, திமுக தான் உங்கள திட்டமிட்டு உள்ள அனுப்புச்சுன்னுலாம் விமர்சனம் பண்ணாங்க. இப்ப கிட்டத்தட்ட அவங்களே அந்த விமர்சனம் வைக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இப்போ வந்து யாரும் உங்க நீங்க வச்ச விமர்சனங்கள் சரிதான் அப்டின்ட்டு உங்கட்ட யாரும் சொன்னாங்களா? இல்ல அந்த மாரியான வியூ கிரியேட் ஆயிருக்கா?
இல்லைங்க, நான் நான் அந்த விமர்சனம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து ட்விட்டர்ல வந்து என்னோட டிஎம்ல சில பேர், ரொம்ப சில பேர் திட்டாங்க. நான் ரொம்ப நான் நிறைய பேர் சொல்ல மாட்டேன், ரொம்ப சில பேர் திட்டாங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி, அண்ணா நீங்க எங்களுக்கா பேசுறீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த குரல் இல்லாம இருந்துச்சு, இது நீங்க சொல்றது எல்லாமே உண்மை, புஸ்ஸி ஆனந்த் காசு வாங்குறது உண்மை, புஸ்ஸி ஆனந்த் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது உண்மை, மாவட்ட சில மாவட்ட செயலர்கள் வந்து கொள்ளையடிக்கிறது உண்மை, சில மாவட்ட செயலர்கள் வந்து எப்படி கொள்ளையடிக்குன்னு தெரியாம சுத்துறது உண்மை, நீங்க சொல்ற எல்லா விஷயங்களும் உண்மை, ஜான் ஆரோக்கியசாமி தான் எல்லாத்தையும் டிசைட் பண்றாருன்னு எல்லாருமே கால் பண்ணி பேசுவாங்க. எல்லாருமே என்னை பாராட்டத்தான் செஞ்சார்கள். நிறைய இன்புட்ஸ் அவங்களே கொடுத்தாங்க, எந்தெந்த ஊர்ல புஸ்ஸி ஆனந்த் எவ்வளவு திருடுறாருன்னு சொல்லி அந்த இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ட்விட்டர்ல இருக்கிற ரொம்ப சில பேர் மட்டும் வந்து திட்டாங்க. அவங்க யூஸ்வலா எப்படி பேசுவானுங்கன்னு தெரியும். ட்விட்டர்லயுமே நிறைய பேர் வந்து கரெக்டா நீங்க போறீங்க, இதான் இதான் சரியான ஸ்டாண்டு, இதான் நாங்க எதிர்பார்த்தோம். நீங்க ரொம்ப நியாயமா தான் ஆரம்பத்துக்கு நியாயமா பேசிட்டு நியாயமாவே பேசுங்க, மக்களுக்காகவே நில்லுங்க. ஏன்னா நான் வந்து என்கிட்ட சொன்னது மக்களுக்காக இந்த கட்சி நிற்கும் சொல்லி தான் நான் உள்ள போனேன். அது என்னைக்கு மக்களுக்காக நிற்காதுன்னு தெரிஞ்ச உடனே நான் வெளியே வந்துட்டேன், அவ்வளவுதான், சிம்பிள். இப்ப இன்னைக்கும் பேசுறாங்க, நீங்க சொல்ல என்ன கைகூலின்னு சொன்னவங்களா இன்னைக்கு அவங்க என்ன சொல்லிக்குவானுங்க, அவனு கைகூலின்னு சொல்லிக்குவானுங்களா, நாம அப்ப கைகூலி சொல்லுவானுங்களா? சோ இந்த ஒரு புரிதலற்ற தன்மை இருந்தது. அதான் ஆரம்பத்திலிருந்தே அந்த புரிதலற்ற தன்மை இருந்தது. நான் புரிதலற்ற தன்மை ஒரு ஒரு தன்மை கொண்டு வரணும்னு பார்த்தேன். அவர் அரசியல் பயன்படுத்தணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணேன். நான் அரசியல் வகுப்புகள் எடுக்கணும்னு சொல்லி சொன்னேன். இந்த கொள்கை தலைவர்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், இந்த பசங்கள்கிட்ட முதல்ல சேர்க்கணும்லாம் சொல்லி சொன்னேன். ஆனால் எதையுமே காது கொடுத்து கேட்பதற்கு ஜானோ புஸ்ஸியோ யாருமே தெளிவா யாருமே தயாராக இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியோடைய இதே வேற மாதிரி இருக்கும் பிரதர். இந்த கட்சி போல கட்சியே கிடையாது. ஜானே சொல்ற இது பெரிய கட்சியே கிடையாது பிரதர், இது வேற மாதிரியான ஒரு அமைப்பு, இது கல்ட்டு பார்ட்டி பிரதர். இந்த கல்ட்டு பார்ட்டி இப்படிதான் செயல்படும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாரு. ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமிக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ், பொலிட்டிகல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஒரு பொலிட்டிகல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா அவர் எங்காவது ஐடியாலஜி கிடையாது.
ஐடியாலஜியும் கிடையாது.
எந்த ஐடியாலஜிங்க? அவர் போய் அண்ணாமலைகிட்ட வேலை கேட்டாருங்க, கனிமொழி அவர்கள்ட்ட வேலை கேட்டாரு. நீங்க பாத்துக்கங்க, திமுக வேலை கேட்கிறாரு, பாஜக வேலை கேட்கிறாரு, அதிமுக வேலை கேட்கிறாரு, தாவே கிட்ட வேலை கேட்கிறாரு, நாம் தமிழருக்கு வேலை பார்த்தாரு. இவர்கிட்ட என்ன ஐடியாலஜி இருக்கும்? நீங்க பொலிட்டிகல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பொலிட்டிகல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் முதல்ல கட்சி வைக்கணும்ல.
ம்.
நீ ஒரு பொலிட்டிகல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வர்றான், அவனை பார்த்து நீ என்னென்னப்பா பண்ணுவ, என்ன சார் பண்ணணும், எலெக்ஷன் கமிஷன் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துரு, சரி சார் ஓகே, பொலிட்டிகல் ஐடியாலஜிஸ் எழுதி கொடுத்துரு, ஓகே, கட்சிக்கான கொள்கை தலைவர்கள் நீயே உருவாக்கிரு, ஓகே, எல்லாமே அவன் பண்ணணும்னா அது யாருடைய கட்சி? அப்போ உங்களுக்கு நான் சொல்றேன்ல, அந்த மேடையில் ஒரு அஞ்சு பேர் உட்காந்துருக்காங்கல்ல, ஏன் தெரியாம அஞ்சு பேர் உட்காந்துருக்காங்கல்ல, அந்த அஞ்சு பேருக்குமே எந்த ஐடியாவுமே கிடையாது. ஒரு அரசியல் கட்சினா என்னங்கிற ஐடியா கிடையாது, கொள்கை ஏன் முக்கியங்கிற ஐடியா கிடையாது, ஃபண்ட்ஸை எப்படி ரைஸ் பண்ணணுங்கிற ஐடியா கிடையாது, கட்சியை எப்படி நடத்தணுங்கிற ஐடியா கிடையாது. எல்லாத்தையும் ஜான் பாத்துக்குவார், எல்லாத்தையும் புஸ்ஸி பாத்துக்குவாருன்னா அப்ப நீங்க எது கட்சி ஆரம்பிச்சீங்க? நீங்க பின்னாடி சொல்ல வேண்டியதானே.
இப்போ புஸ்ஸியோ ஜானோ வந்து சுத்தமா இன்னபிலிட்டின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா ஆதவ் அண்ட் அருண்ராஜ் அவங்களுக்கு வந்து சம் பொட்டன்ஷியல் இருக்குன்னு நான் பாக்குறேன். ஆக்சுவலி அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு கட்சி ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஸ்டேஜாவது முன்னேறி இருக்கணும்ல, எப்படி அது? அவங்க
இல்லைங்க, நான் நான் அதுல வா அதுல நான் மாறுபடுறேன். அருண்ராஜுக்கு மேபி இருக்கலாம். நான் அருண்ராஜ் எந்த அடிப்படையில் சொல்றேன்னா, வெளிப்படை பார்த்த அடிப்படையில் அருண்ராஜ் வந்த பிறகு சில கூட்டங்கள் போட்டாங்க. நீ சாத்தூர்ல கூட்டம் போட்டாங்க, கொள்கை விளக்கு பொதுக்கூட்டங்கள்லாம் போட்டாங்க. அருண்ராஜ் வந்த பிறகு நடந்தது. நான் கூட அவருக்கு ஒரு மெசேஜ் அமிச்சேன், அவருக்கு நான் பாராட்டி அமிச்சேன், நீங்க வந்த பிறகு சில விசிபிள் சேஞ்சஸ் என்னால பார்க்க முடியுதுன்னு சொல்லி சொன்னாரு. அவர் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல. அப்புறம் பிரதர் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பிரதர், உங்களுக்கு நடந்த இதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி சொன்னாரு. நான் அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் நிப்பாட்டிட்டார், அவர் விட்டுட்டார். ஆதவ் அர்ஜுனா மேல நான் அந்த மாதிரி நம்பிக்கை வச்சேன். ஆனா போக போக தெரிஞ்சிட்டதுன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் தாண்டி தற்கொலை ஆதவ் அர்ஜுனா இருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் என்னைக்கு இது வரைக்குமே நீங்க ஒண்ணு இல்லைங்க, போய் மைக்கை நீட்டுறாங்க, ஏங்க நீங்க கரூர் விட்டு ஓடி போனீங்க, பதினாறு நாள் துக்கம் அனுசரிக்கிறேங்கிறாரு. நம்ம சில நேரங்கள்ல நம்ம இப்ப ஒண்ணு இல்ல விவாதம் நடக்குது, நான் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முட்டு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது சம்பந்தம் இல்லாம பேசுவேன் உங்கள்கிட்ட, இல்ல நான் ஏதாவது திசை திருப்புவேன். அந்த மாதிரி வேலைகளை ஆதவ் அர்ஜுனா பார்த்துட்டு இருக்காங்க. பதினாறு நாள் துக்கம் முடிஞ்சிச்சு, துக்கம் முடிஞ்சு என்ன பண்ண இப்ப நீ நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த கட்சிக்காக நீங்கள் என்ன இது வரைக்கும் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறீங்க? எதுவுமே இல்லை. ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் வந்து அவரா நினைச்சுக்கிறார், தன்னை அறிவாளி நினைச்சுக்கிறார். சும்மா பேனா வச்சு இப்படியே சுத்திட்டே இருந்தா டிவியில பேட்டி கொடுத்தா அறிவாளி நினைச்சுக்கிறாரு. உண்மையில் அவர் படிக்கிறேன்னு சொல்றாரு. எனக்கு தெரிந்த ஆதவ ஒருத்தர் பெரிய படிப்பாளி எல்லாம் கிடையாது, பெரிய அறிவாளி எல்லாம் நிச்சயமா கிடையாது.
எனக்கு அவர ரொம்ப நாலேட்ஜ்ஃபுல் பெர்சனா போர்ட்ரேட் பண்ண விரும்பல. ஆனா சில ஷோ ஆஃப் பண்றது, இல்ல சோசியல் மீடியா மெயின்டெயின் பண்றது, நரேட்டிவ் செட் பண்றதுன்றாவது அவருக்கு ஒரு கெப்பாசிட்டியா நான் பார்க்கிறேன்.
ஷோ ஆஃப் பண்றாரு அதுலயே இல்ல, இல்ல அதுக்கு விட மாட்டாங்கல்ல.
அத கூட இப்ப பண்ண அத மோஸ்ட்லி
அத அத ஆரம்பத்துல இருந்தே விடலைங்க. அத ஆரம்பத்துல இருந்தே ஜான் வந்து என்ன சொல்லிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா வந்து நான் என்ன சொல்றேன், அந்த நீங்க முதல் முதலாக ஜான் ஆரோக்கியசாமியோட பேர் எப்போ வந்தது நீங்க பாருங்க. ஆதவ அர்ஜுனோட நியமனத்துலதான் அந்த கடிதத்தில் என்னுடைய ஆலோசகரான ஜான் ஆரோக்கியசாமியின் பேச்சை கேட்டு இவர்கள் நடந்து கொள்வார்கள் விஜய் எழுதுறாரு. விஜய் எழுதுறாரு, ஜான் தான் எழுதுறாரு. அப்ப எதுக்கு அதை எழுதுறீங்க? நீங்க வந்து ஒரு மேலாண்மை பொதுச் செயலாளர் சொல்ல வராரு, தேர்தலுக்கான தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஒருத்தர் கொண்டு வராரு. அவர் எதுக்கு ஜான் பேச்சை கேட்கணும்? அப்ப எனக்கு இண்டிவிஜுவலா நான் முடிவு பண்றதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாது, நான் எதுக்கு உள்ள வரணும் தானே அவர் யோசிப்பாரு. அருண்ராஜ் அப்படிதான். நீங்க அருண்ராஜ் வந்து அவர் உள்ள வர்றாரு. இன்னும் சொல்ல போனா அருண்ராஜ் தான் ஜானே உள்ள கொண்டு வந்தாரு, அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணி உள்ள கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஆனா அந்த அருண்ராஜ காடி
அருண்ராஜ விட ஜான் ஆரோக்கியசாமி தான் பவர்ஃபுல்லா இருக்காராங்க.
ஆமா எப்பொழுதுமே அவர் தான், இன்னைக்கும் அவர் தான்.
ஓகே.
இப்ப கூட நிறைய பேர் சொல்றாங்க ஜானை அனுப்பிச்சிட்டா அனு அனுப்பிச்சிட போறாரு புசியானது, எதையுமே செய்ய மாட்டார் விஜய். நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், விஜய் எதுவுமே செய்ய மாட்டார். அவங்கள பாவம் ஒரு கற்பனை உலகத்துல என்ன பண்றது தெரியாம அவனே கேள்வி கேட்டுக்கிறான், அவனே பதில் சொல்லிக்கிறான். பாவம் அந்த பசங்க. ஜா புசி அனுப்பிச்சிட்டாரான், இன்னொருத்தர் எழுதுறாங்க கட்சியை டிஸ்பாண்டல் பண்ணிட்டாங்களா. நான் சொல்றேன் எனக்கு வருத்தமா செய்ய இப்பெல்லாம் எழுதுங்க, டிஸ்பாண்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த கட்சி செயல்பாட்டுக்கெல்லாம் வராது. மறுபடியும் விஜய் நாலு ஹெலிகாப்டர்ல ஒரு ஹெலிகாப்டர் எடுத்து எங்கேயும் போகலாம் மாட்டாரு. அவருக்கு என்ன பண்றது தெரியல. புஸ்ஸி ஆனந்த் ஒரு விஷயம் தெளிவா சொல்லிட்டாரு, இனிமேல் இந்த மாதிரியான பிரச்சார கூட்டங்களுக்கு என்னால் உங்களை அழைத்து செல்ல முடியாது, நான் கூட்டிட்டு போற தயாரா இல்லை. இன்னொன்று புஸ்ஸி இல்லாம நடக்காது. நீங்க வந்து நிறைய பேர் புஸ்ஸி இல்லாம கட்சி நடந்த நடக்கவே நடக்காது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தான் இன்னைக்கு போட்டிருக்கிற நூத்தி பதினாலு மாவட்ட செயலாளர்களுக்கு தெரியும், விஜய்க்கு தெரியாது. விஜய்க்கு மிஞ்சி போனா பத்து பேரை தெரியும். நீங்க பாக்குறோம் இல்லையா, நீங்க விஜய் ஒரு ஊருக்கு போகும்போது தேனி மாவட்ட செயலர் வந்து அவர் ரசிகர் மாதிரி ஏறு நின்று அவருக்கு கும்பிட்டுட்டு இருக்காரு.
ஏன்னா முன்ன பின்ன பார்க்கவே இல்ல. அவரும் ஒரு ஒன் ஆஃப் the ரசிகர் தான்.
ஆஹ் அவ்வளவுதான். நீங்க சொல்றீங்களே, நான் பார்த்தேன்னு செய்தி தொடர்பாளர் கேட்டீங்களா, மாவட்ட செயலருக்கே அந்த நிலைமை தான். மாவட்ட செயலரே கூட்டத்துல வந்து கூட்டமா பார்த்துட்டு போய் அதான் சொல்லி சொல்லுது இந்த கட்சி.
அவ்வளவு பெரிய கலைஞர், ஜெயலலிதாலாம் மாவட்ட செயலாளர்களோட ரெகுலர் டச்ல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் வந்து
இவங்க அதான் சொல்றேன் இல்லைங்க, இவர் வந்து ஜான் எப்பொழுதுமே விஜய வெளியே காண்பிக்க கூடாது. அவர் கல்ட் ஃபிகர், அவ்வளவு ஈஸியா நீங்க வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. அதுக்கு ஒரு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, விஜய் வெளியே தெரிய தெரிய எக்ஸ்போஸ் ஆகுவார். பார்த்தோம் இல்லையா, இப்ப கரூர்ல என்ன செய்யறோம்னு தெரியாம எக்ஸ்போஸ் ஆகி இன்னைக்கு வரைக்கும் என்ன தெரியும் என்ன பண்ண தெரியாம வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்குறாரு. இப்ப இது எக்ஸ்போஸ் ஆயிடக்கூடாது, ரொம்ப ஜான் கவனமா இருந்தார். அதனால என்ன பண்ணிடுவாரு, இப்போ நீங்க இப்ப நான் உங்கள்ட்ட பேசிட்டே இருக்கேன், நான் பேசி நீங்க எதுவுமே பதில் சொல்லல, நான் ரெண்டு விதமா யோசிப்பேன். பயங்கர அறிவாளி போல இருக்கு அவரு, பயங்கரமா சிந்திக்கிறாரு அப்படின்னு நினைப்பேன். இல்ல உங்களுக்கு பதிலே தெரியல, இதுல எதுவாக இருக்கும், விஜய் சந்திக்கிறேன் அப்படிதான் நினைப்பாங்க. சார் அவர் ரொம்ப ஆரம்ப காலத்துல சொல்ல சொல்லுங்க சார், பயங்கரமா லிசன் பண்றாரு சார் அவரு. நான் சொன்னேன் லிசன் தாங்க பண்ணுவார், பேச மாட்டாருங்க அவரு, அவருக்கு பேச தெரியாதுங்க, அவர் என்ன பண்ணுவார் பாவம்.
<laughs>
ஸோ ஜான் வந்து இந்த ஒரு ஃபேஸை அப்படியே ஒரு இந்த நாசருக்கு ஒரு ஜீன்ஸ் படத்துல புத்தகத்தை கொடுத்து உட்கார வச்சிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி உட்கார வச்சிருந்தார். சார் வெளியே வர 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 விஜய் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காரு, சொந்த கட்சிக்காரர்கள் எக்ஸ்போஸ் ஆகுறாரு. இப்ப என்னால என்ன கேட்கறாங்க, ஜானை விடு புஸ்ஸியை விடு, விஜய் என்ன பண்றாரு, விஜய்க்கு சுயறிவு இல்லையா, சொந்த கட்சிக்காரன் கேட்கிறாரு.
ஆக்சுவலி எனக்கு அந்த கரூர் இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு அவர் வந்து கரூரை விட்டு வெளியே போகாம வெறும் கரூர்லயே ஒரு ஒன் வீக் ஸ்டே பண்ணியிருந்தான்னா ஒட்டுமொத்த நரேட்டிவே வேற. ஆக்சுவலி போய் பார்த்திருக்கவே போக வேண்டாம், ஜஸ்ட் ஸ்டே மட்டும் பண்ணியிருந்தா போதும்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க.
அவ்வளவுதாங்க, ஸ்டே பண்ணிருக்கலாம்.
ஏன்னா அவர் மேல மக்களுக்கு கோவம் இல்ல, அரசு அவர குற்றம் சாட்ட ரெடி இல்ல, எதிர்க்கட்சி அவர குற்றம் சாட்ட ரெடி இல்ல. நீ ஏன் போன அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எல்லாமே பிரேக் ஆயிட்டு ஆக்சுவலி. அவர் அங்க இருந்து
அதாங்க, அதான் அந்த இது சொல்றேன், அந்த ஐடியா கொடுத்தது யார்? ஜான். ஒட்டுமொத்த கட்சிக்கும் அவர் ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, எல்லாரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க போனை, எல்லாரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, எல்லாரும் பதுங்க. எதுக்கு பதுங்கணும்?
இல்ல இது ஒரு காமன் எப்படி சொல்லலாம்னா, இப்போ இப்ப என் லெவலுக்கு நான் ஒரு ச- சாதாரண ஜேர்னலிஸ்ட், ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எனக்கே தோணுது இந்த பாயிண்ட். விஜய் இவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் ஃபிகர்ல ஒரு சினிமா ஃபிகர், ஒரு உச்சத்தை எ- எட்டுனவரு. அவருக்கு இந்த தாட் இருக்காரா? போயிட்டா அது வந்து வரலாற்றுல ஒரு கருப்பு பக்கமா, கருப்பு அடையாளமா மாறிரும்.
இல்லங்க, என்ன என்ன சொல்றேன் இல்லையா, இந்த ஸ்கிரிப்டை கொடுத்தது ஜான் சார், நீங்க எப்படியாவது பேசிட்டு வந்திருக்குன்னு சொல்றது ஜான், கீழே மயக்கம் போட்டு விழுந்தாலும் பரவாயில்ல சார் நீங்க கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்றது ஜான். அப்ப அந்த ஜான் என்ன சொல்றாரு, சார் தப்பிச்சு மேல ஓடிருங்க சார், நீங்க போய் மேல சேஃபா இல்லைங்க சார், ஏன்னா இங்க இருந்துக்கா இருந்தா பெரிய பிரச்சனை ஆயிடும். என்ன பிரச்சனை ஆயிடும்? விஜய் கேட்கணும்ல, என்னையா பிரச்சனை சொல்லியா நீ, என்ன எவனாவது அடிச்சிருவானா, இல்ல என் தொண்டர்களை என்ன கை விட்டுருவானா, முதல்ல மக்கள் மேல அந்த மாதிரி மனநிலை இருக்காங்களா, எதுவுமே தெரியாம நீ எப்படி சொல்ற? ஏன்னா ஜான் என்ன நினைச்சாரு, நம்ம தான் இதுக்கு காரணம், இந்த இந்த உயிர்கள் போறதுக்கு நம்ம மட்டுமே காரணம். ஜானுக்கு கண்டிப்பா தெரியும், அவர் மனசாட்சிக்கு தெரியும். அப்போ இந்த உண்மை தெரிஞ்சா நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பாங்க எல்லாரும், அப்ப எல்லாரும் ஊரை விட்டு ஓடுவோம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த மக்கள் குறை சொல்லல, இதை பாக்குற மக்கள் குறை சொல்லல, வெளியே இருக்கிற மக்கள் குறை சொல்லல. சரிங்க, ஒரு விபத்து நடந்துருச்சுங்க, நாங்க போயிருக்க கூடாதுங்க, இது தமிழ்நாடு அரசாங்கம் மேலே நான் குறை சொல்ல விரும்பல, விஜய் மேலே குறை சொல்ல விரும்பலங்க, இது விபத்து நடந்துச்சு நாங்க போயிருக்க கூடாது, எங்க குழந்தை இழந்திருக்க கூடாது, இப்படிதான் அவங்க பேசுறாங்க. இப்ப இதை புரிந்து கொள்ளாத ஜான் என்ன பண்றாரு, தொடர்ச்சியா இல்ல சார் வேண்டாம் சார் வேண்டாம் சார், வீட்டுக்குள்ளே உட்காருங்க சார், வீட்டுக்குள்ள உட்காருங்க சார்.
பேசுறாங்க.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், உண்மையான யாருக்கு நீ கைக்குள்ளே வேலை பார்க்குற? உண்மையான பெரிய ஸ்லீப்பர் செல்லை ஜானா தானே இருக்கணும்.
ம், ம்.
அப்போ அப்ப நீ யார்கிட்ட வேலை பாக்குற? அப்ப நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ம்.
மருமகிட்ட பேசுறியா, மாப்பிள்ளைகிட்ட பேசுறியா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க நீ? இது தெரியாம இந்த கட்சியில கொண்டு வந்து ஜான் ஆரோக்கியசாமி உட்கார வச்சுட்டு ஆதவ அர்ஜுனா உட்கார வச்சுக்கிட்டு நீங்க கருத்து சொல்ல கருத்து சொன்னா அவர் என்ன சொல்லுவாங்க? அவங்களா இப்படிதான் போயிட்டு இருக்கு, அவங்க என்ன பண்றது?
எல்லாரோட கைகளும் முடங்கி இருக்கு. என்ன பண்ணனே தெரியாம இருக்கிறாங்க.
அந்த அந்த கைகள் கட்டி போட யாருமே கட்டி போடல, இவர்களே அவர்களை முடக்கி கொண்டு இருக்கிறார்கள். என்ன செய்யறதுன்னு தெரியாத குழப்ப நிலையில் அந்த கட்சி தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது.
ம், ம். சிந்தனைக்கான ஆளே இல்ல அங்க. அதுதான்.
சிந்தனைக்கான ஆட்கள் யாராவது அங்கே தென்பட்டால் அவர்கள் கட்சியிலிருந்து விரட்டப்படுவார்கள், துரத்தப்படுவார்கள். நீங்க போய் ஒரு நியாயமான சில விஷயங்களை இப்பெல்லாம் பண்ணுங்க விஜய், இதெல்லாம் செய்யணும், நீங்க ஏன் நீங்க கரூர் விட்டு போய் இப்ப கூட ஒண்ணு கெட்டு போகல, வாங்க கரூருக்கு போங்க, பேசுங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, இல்ல பழையபடி உங்களோட ப பரப்புரை தொடங்குங்க. அவருக்கு எதுவுமே தெரியாது. இல்ல நீங்க அதை அதை சொல்லவே விட மாட்டாங்க, அவரை ரீச் அவுட் பண்ணவே விட மாட்டாங்க. ஒண்ணும் இல்லை, அந்த பசங்க எழுதுனாங்க, பெரிய கடிதம்லாம் எழுதுனாங்க, அவங்களே எழுதுனாங்க, அவங்களே ரெண்டு நாள் தலைவர் அதை பார்த்துட்டா இருந்தாங்கன்னு சொல்லி எப்படி தலைவர் பார்ப்பாரு? உங்க தலைவர் எப்படி பார்த்தாலும் என்ன பண்ணிடுவாரு? ஜான் அதை யாரோ எழுதிருக்காங்களே ஜான், அதை பாருங்கன்னு சொல்லுவார். அவர் மிஞ்சி போனா என்ன சொல்லுவாரு? அதான அவரால் சொல்ல முடியாது. நீங்க இந்த ஒட்டுமொத்த கும்பலும் புஸ்ஸி ஆனந்த விரட்டுறதுக்கு ஒரு பிளான் போட்டாங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு அண்ணே உங்களை விரட்டுறதுக்கு எவ்வளவு பிளான் போடுறாங்கன்னு சொல்லுவார்.
இதுதான் விஜய். விஜய் அவருக்கு விஜய்க்கு பொறுத்த வரைக்கும் அந்த சுய சிந்தனை என்பது இல்லை, ஒரு கட்சி நடத்தக்கூடிய திறன் இல்லாத ஒருத்தராக இருக்கின்றார். அவரால் அப்படியே கண்டினியூ பண்ணாருன்னா அது எங்க போய் நிற்கும்னு தெரியல. சில பேர் என்ன பொறுத்த வரைக்கும் கட்சியெல்லாம் கலைச்சிட்டுலாம் போக மாட்டாரு. பட் ஆனா இதே மாதிரி போனாருன்னா மக்கள்கிட்ட தொடர்ச்சியா எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருப்பாரு. மக்கள் எதிர்பார்த்த ஒரு லீடர்ஷிப் அவர்கிட்ட இல்லைங்கிறது ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காரு. அவரோட வாக்கு வங்கி என்பது உயர வேண்டிய நேரத்தில் தொடர்ச்சியாக குறைந்து கொண்டே தான் போகும் நான் பார்க்கிறேன்.
சார், இன்னொரு ஒரு முக்கியமான கொஸ்டின். ஆக்சுவலி சிபிஐ கிட்ட கேஸ் போயிட்டோம்னா எல்லாரும் என்ன மாதிரி விமர்சனம் வச்சாங்கன்னா, இந்த கேஸை வச்சு பாஜக வந்து விஜய்க்கு பயங்கர அழுத்தம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த கேஸை வச்சு விஜய்க்கு அழுத்தம் கொடுக்க முடியுமா? ஏன்னா அவர் அதுல நேரடியா தொடர்புல இல்ல. அது மத்த ஒரு மத்த வழக்கு மாதிரி கிடையாது இல்ல.
அது எப்படி இல்லைங்க, அது எப்படி எப்படி நேரடியாக தொடர்புலன்னு சொல்ல முடியும்?
இதை வச்சு
இப்ப விஜயை வந்து சம்மன் பண்ணி சிபிஐ கூப்பிட்டு கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா? ஏன்னா அந்த வண்டியில இருந்தது விஜய்.
இல்ல, அந்த விசாரணை ப்ராசஸ் போகும்.
இல்ல அதான் சொல்றேங்க, இதுல வந்து ஏன் ஒரு வழக்குல சேர்க்க முடியாதா என்ன எனக்கு தெரியல. ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் தொடுத்த வழக்கில் அவர் வந்து ஏ ஒன்னாவோ ஏ டூவோ போடல. இது சிபிஐ புது ப்ராசஸ்க்கும் போது அவர் ஏன் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபராக சேர்க்க முடியாது அந்த வழக்குல? நிச்சயமா என்ன பொறுத்த வரைக்கும் சேர்க்க முடியும். ஏன்னா அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு உண்மையிலேயே? அவர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருந்தாரா இல்லையா? அவரோட கேமராஸ், அவருடைய வண்டியோட கேமராஸோட ஷார்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, வண்டி லைட் ஆஃப் பண்ணி என்ன பண்ணாரு, அவருடைய ட்ரோன் கேமராஸ்ல இருந்து என்னென்ன பதிவாயிருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாமே விஜய் பொறுப்புடன் நடந்து கொண்டாரா அல்லது பொறுப்பற்ற தலைவராக தொடர்ச்சியாக மேடையில் பேசிக் கொண்டிருந்தாரா அப்படிங்கிறதுல எக்ஸ்போஸ் ஆகும். அப்படி இருக்கும் பொழுது அதை எப்படி நீங்க வந்து பண்ண முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் பார்க்குறேன்.
இது அப்ப பெரிய வழக்கு தான்.
சிபிஐ வந்து இனிமே பெரிய வழக்கு தாங்க.
இது வாய்ப்பு.
பட் ஆனால் இது இது வந்து எவ்வளவு சீக்கிரமா நடத்துறாங்க, ஏன்னா மந்த்லி ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனா எவ்வளவு சீக்கிரமா நடத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம போக போக தான் பார்க்கணும்.
டிவிகே ஏடிஎம்கே அலைன்ஸ்ல வந்து ஏடிஎம்கேக்கு வந்து அவ்வளவு விஜய் தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். பட் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருக்குன்னா, இப்ப விஜய்க்கு வந்து இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை அந்த கட்சியை நாளைக்கே கலைக்கிறதா இருந்தாலும் அவருக்கு இதை வச்சு எதிர்காலம் இல்லை, சினிமா தான் மேஜர். பட் அந்த பேரலா எடப்பாடிக்கு வந்து இது வாழ்வா சாவா போராட்டம். இந்த இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல அவர் பவருக்கு வரலன்னா ஏடிஎம்கே வந்து இருக்குமான்னு தெரியாது. ஏடிஎம்கே இருந்தாலும் அவர் தலைமையில இருக்குமா, இல்ல கட்சியில உள்ள நிர்வாகிகள்லாம் இருப்பாங்களான்னு தெரியாது. அதர் தென் அவரோட என்டையர் லைஃபே அதுதான், ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கே நல்லா இருக்கிறது தான் எடப்பாடியோட எதிர்காலம். அப்படி இருக்கும்போது இது வந்து அவருக்கு தானே வாழ்வா சாவா போராட்டம், அவருக்கு தானே விஜயோட தேவை இருக்கு.
நிச்சயமா இருக்குங்க. அதனால தானே அவர் இறங்கி போறாரு. நீங்க அதனாலதான் விஜயோடைய அக்கௌண்டபிலிட்டி பத்தி பேசாம விஜய் எப்படியாவது காப்பாற்றணும், விஜய் இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், எத்தனை சீட் சொன்னாலும் கொடுக்கலாம்ங்கிற இடத்துக்கு ஏன் எடப்பாடி போறாருன்னா அவருக்கு நிச்சயமாக வாழ்வா சாவு போராட்டம் தான். பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்லி சொல்றாங்க. இது பதினோரா தோல்வியாக மாறினால் அவருடைய ஃபியூச்சர் என்னவா இருக்கும், அவருக்கும் வயது என்ன ஆச்சுங்கிற பார்த்துடும். அடுத்த தேர்தலில் நீங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய ரோல் கிடையாது. அப்ப மறுபடியும் சிஎம் கேண்டிடேட் ஆக முடியுமா? இப்ப கட்சிக்குள்ள குரல்கள் கேட்கத்தான் செய்யும். இன்னைக்கே அவர் வந்து கட்சியை விட்டு போனவர்களை துரத்திக்கிட்டே இருக்காரு, அவங்கள சேர்க்கக்கூடாது அப்படின்னு நிலையில இருக்காரு. நீங்க வந்து கட்சியில சேர்றேன் சேர்றேன்னு சொல்றவங்கள ஒதுக்கி வைக்கிறாரு. கட்சிகள் சேர தயாராக இல்லாத இந்த கூட்டணிகள் சேர தயாராக விஜய் வருந்தி வருந்தி கூப்பிட்டுட்டே இருக்காரு. அதான் நிலையாக இருக்கிறது. நீங்க தன்மா இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு அடையாளத்தோடு இந்த கட்சி மாறிக்கொண்டே இருக்கின்றது. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, ஜெயலலிதா அவர்கள் நடத்திய கட்சி என்பது இன்று எப்படி இருக்கிறதுங்கிறத மக்கள் பார்த்து கொண்டே தான் இருக்காங்க. நீங்க அது வழி வழி இல்லாம தான் விஜய் போன்றவர்களை வாங்க வாங்கன்னு வருந்தி வருந்தி கூப்பிட்டுட்டே இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது முக்கியமான தேர்தல். நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை நீங்க வந்து இப்போ சும்மா ஒரு இதுக்காக சொல்றேன், ஹைபோதெட்டிக்கலா சொல்றேன், திமுக தோத்தால் கூட அடுத்தடுத்தாக அந்த வாரிசுகள் இருக்கிறாங்க, அந்த கட்சி வந்து செயல்படும், கட்சி போயிட்டே தான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி தோத்தார்னா தி அதிமுகங்கிற கட்சி என்ன ஆகுங்கிற மிகப்பெரிய கேள்வி நிச்சயமாக இருக்கிறது.
இப்போ என்டிகே வந்து ஒரு பவர்ஃபுல்லா டிஎம்கேவை எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணாங்க. பட் ரீசெண்டா வந்து விஜயை எதிர்க்கிறதே மேஜர் இதாயிட்டா. ஆன்டி விஜய் அப்படிங்கிறது தான் என்டிகேவோட பாலிடிக்ஸ்னு ஆயிட்டா. அது வந்து ஒரு என்டிகேவுக்கு வீழ்ச்சி தானே. அவர் விமர்சிக்கிற விஜயை விமர்சிக்கிற விஷயம் எல்லாம் கரெக்ட் தான், அதுல ஒரு நியாயங்கள் இருக்கு. ஆனா ஆன்டி விஜய் அப்படின்னு சுருங்குறது வந்து அவரோட தமிழ் தேசிய அரசியலுக்கோ இல்ல திமுக எதிர்ப்பு அரசியலுக்கோ ஒரு வீக் பாயிண்ட் தானே அது.
இல்லைங்க, நீங்க அவங்க எப்படி பார்வை வைக்கிறாங்கன்னா, இவங்க வந்து சில பேர் களத்துல சந்திக்கணும், சில பேர் களத்திற்கு வரவே விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறாங்க. ஏன்னா அவங்க தவெகவை அவர்கள் பார்க்கின்ற விதம் ஒரு நிலையான கொள்கை நிலைப்பாடுங்கிறதே இல்லை. இன்னும் சொல்ல போனா பல விஷயங்கள் தமிழ் தேசியம்ங்கிற பெயரில் நாம் தமிழும் திருடப்பட்டதா, கொள்கையாக இருக்கலாம், தலைவராக இருக்கலாம், கட்சி கொடியாக இருக்கலாம், பல விஷயங்கள் திருடப்பட்டதா. ஜான் அங்கிருந்து வேலை பார்த்தா அங்கிருந்து ஸ்பாயில் பண்ணார், கண்டிப்பா ஸ்பாயில் பண்ணார்.
இதோட அவரோட கோர் ஓட் பேங்கையும் ஸ்பாயில் பண்ண வாய்ப்பு இருக்கு.
அதுல சீமான் எப்படி பார்க்கிறாரு, அது அரசியல் தெரிந்த ஒருவனாக, தமிழ் தேசியத்தை புரிந்த ஒருவனாக இருந்தால் நீ எனக்கு வாக்களிப்ப, இல்ல அரசியலே தெரியாத ஒருவனாக இருந்தாலும் நீ விஜய்க்கு போவ. அப்ப அரசியல் தெரிந்த ஒருத்தனாக என்ன, நீங்க இதுல நீங்க வந்து இந்த எட்டு பர்சன்டேஜ்ல ஒரு ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் வந்து நாம் தவெகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவங்கள தக்க வைக்கணும்னு சீமான் முடிவு பண்றார். அப்ப இந்த வெளியே போற கூட்டத்தை வெளியே போக தடுக்கிறதுக்கு நான் அவங்கள்ட்ட அரசியல் பேசி புரிய வைக்கிறேன், நீங்க போகாதீங்க, விஜய்கிட்ட போறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல, விஜய்கிட்ட ஒரு கொள்கை நிலைப்பாடுங்கிறது இல்ல, அவர்கிட்ட தெளிவு இல்ல, விஜய்கிட்ட வந்து ஒரு மனிதாபிமானம் இல்ல, விஜய் வந்து எவ்வளவு மோசமாக அந்த கரூர் சம்பவத்தை கையாண்டார் போன்ற விஷயங்களை அவங்க எடுத்து பேசுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து ஒரு மனிதாபிமானமற்றவராக கரூரில் தென்பட்டார். அது தொடர்ச்சியாக கட்சியில வந்து வெளியே வரமாட்டேங்குது, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான கட்சிகள் இந்த தளத்திலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி போறாங்க. சொன்ன மாதிரி அது அது ஓட் பேங்குக்கான இது மட்டும் மட்டும் கிடையாது, இந்த சமூகத்துக்கே ஒரு பெரிய சீர்கேடா பாக்குறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க, ஆனா அந்த கூட்டத்திற்கு அரசியல் சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு நீங்க ரொம்ப கங்கணம் கட்டிட்டு இருக்கீங்க. அப்ப எதற்கும் உதவாத அந்த அரசியல் கட்சி எதற்கு, எதற்கும் உதவாத அந்த அரசியல் எதற்குங்கிற பாயிண்ட்டை போய் அவங்க பண்றாங்க. அகைன் இது எப்படி போகும் நமக்கு தெரியாது. நீங்க வந்து ஒருவேளை என்டிஏக்குள்ள விஜய் போயிட்டாருன்னா நாமளும் நாம் தமிழருக்கான ஓட் பேங்க் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் நான் பாக்குறேன், அது ரொம்ப குறையாது. இல்ல விஜய் தனிச்சு போறாருன்னா தான் நம்ம பார்க்கணும். அகைன் சீமான் பேசுகின்ற பேச்சு எவ்வளவு எடுபட்டது, இல்ல அதையும் தாண்டி அவர்கள் விஜய்ங்கிற அந்த ரசிக மனப்பான்மையோட தான் வாக்களிக்கிறார்கள் என்றது நம்ம தேர்தல் முறை பார்க்கணும்.
டிவிகே அரசியல் குறித்தும் தமிழக அரசியல் குறித்தும் விரிவா நிறைய விஷயம் பேசுனீங்க. ரொம்ப நன்றி சார்.